இன்று மார்கழி மாத ஆயில்ய நட்சத்திரம், அகஸ்திய பெருமானுடைய குரு பூஜை நன்னாள், அதாவது அவருடைய ஜன்ம நட்சத்திர நன்னாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் அவரால் இயற்றப்பட்ட இந்த மந்திரத்தை முடிந்த எண்ணிக்கையில் குறைந்தது இருபத்தி எட்டு முறையாவது ஜபித்தால் செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியான அந்த லக்ஷ்மி தேவியின் பரிபூர்ண அருளாசி நமக்கு கிடைக்கும். அகஸ்தியர் கூறிய அந்த மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்தியாம் லக்குமியின் மந்திர பீஜமப்பா சிறப்பாக இடாயி இடாயி டாகினி டி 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 ரிங் கென்று பக்தியாய் லட்சமுரு ஓது ஓது சகல செல்வமும் கூடி வரும் தரணியிலே பகராதே. சித்தியாம் லக்குமியின் மந்திர பீஜமப்பா சிறப்பாக இடாயி இடாயி டாகினி டி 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 ரிங் கென்று பக்தியாய் லட்சமுரு ஓது ஓது சகல செல்வமும் கூடி வரும் தரணியிலே பகராதே. சித்தியாம் லக்குமியின் மந்திர பீஜமப்பா சிறப்பாக இடாயி இடாயி டாகினி டி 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 ரிங் கென்று பக்தியாய் லட்சமுரு ஓது ஓது சகல செல்வமும் கூடி வரும் தரணியிலே பகராதே. சித்தியாம் லக்குமியின் மந்திர பீஜமப்பா சிறப்பாக இடாயி இடாயி டாகினி டி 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 ரிங் கென்று பக்தியாய் லட்சமுரு ஓது ஓது சகல செல்வமும் கூடி வரும் தரணியிலே பகராதே. சித்தியாம் லக்குமியின் மந்திர பீஜமப்பா சிறப்பாக இடாயி இடாயி டாகினி டி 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 ரிங் கென்று பக்தியாய் லட்சமுரு ஓது ஓது சகல செல்வமும் கூடி வரும் தரணியிலே பகராதே. ரொம்ப எளிய தமிழ் மந்திரம் தான் இது. இன்றைய தினம் இருபத்தி எட்டு முறை கூறுவதன் மூலமாக அகஸ்திய பெருமானுடைய அருட்கடாட்சத்தால் மகாலட்சுமி மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய பணத்தை கொடுப்பார். மேலும் நம்முடைய தீராத பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். மேலும் இன்றைய தினம் விசேஷமாக இருக்கக்கூடிய நாளில் அகஸ்திய மகரிஷியினுடைய காயத்ரி மந்திரத்தையும் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் நாம் உச்சரித்தோமேயானால் அந்த மகாலட்சுமியினுடைய மந்திரத்திற்கு சித்தி கிடைத்து மகாலட்சுமி மனம் குளிர்வாள். ஓம் அகதீஸ்வராய வித்மகே பொதிகை சஞ்சராய தீமகி தன்னோ ஞானகுரு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் ஓம் சர்க்குரு பதமே சாப பாப விமோக்ஷணம் ரோக அகங்கார துர்விமோச்சனம் சர்வதேவ சகல சித்தி ஒளி ரூபம் சர்க்குருவே ஓம் அகஸ்திய கிரந்தகர்த்தாய நமஹ.
ஓம் தேவாதி தேவர்களை காத்தவரே போற்றி. சிவசக்தி திருமண தரிசனம் கண்டவரே போற்றி. தென்திசை வடதிசையை சமப்படுத்தியவரே போற்றி. விந்திய மலையின் அகந்தையை போக்கியவரே போற்றி. கும்பத்தில் உதித்த குருமுனியே போற்றி. சித்த வைத்திய சிகரமே போற்றி. ஸ்வேதனின் சாபம் தீர்த்தவரே போற்றி. இசைஞான ஜோதியே போற்றி. உலோபமுத்திரையின் பதியே போற்றி. காவேரி தந்த கருணையே போற்றி. அகத்தியம் தந்த அருளே போற்றி. ராமபிரானுக்கு சிவகீதை அருளியவரே போற்றி. அசுராசுரர்களை அழித்தவரே போற்றி. அரும் மருந்துகளை அறிந்தவரே போற்றி. இசையால் ராவணனை வென்றவரே போற்றி. இன்னல்கள் போற்றி இன்பம் தரும் அகத்திய பெருமானே போற்றி போற்றி. கட்டாயம் இன்றைய தினம் அகஸ்திய பெருமானுடைய மந்திரத்தையும் அகஸ்திய பெருமானால் கூறப்பட்ட லக்ஷ்மி மந்திரத்தையும் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் ஜபம் செய்யுங்கள். முடியாதவர்கள் எத்தனை முறை கேட்க வேண்டுமோ அத்தனை முறை கேளுங்கள். கட்டாயம் அகஸ்திய பெருமான் மனம் குளிர்வார். அதனால் அகஸ்திய பெருமானுடைய சித்தியினால் மகாலட்சுமி மனம் குளிர்வார். நம்முடைய பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹரசங்கர மகாபெரியவா போற்றி.